மிருகங்களிடம் ரமண மகரிஷியின் அன்பு. பகவான் ரமண மகரிஷி எல்லோரிலும் உள்ள ஆன்மாவாக உறைவதால் அவர் எல்லா மிருகங்களுடனும் தோழமையாக இருந்ததும் மிருகங்கள் அவரது முன்னிலையில் மிகவும் அமைதியாக இருந்ததும் அதிசயம் ஒன்றும் இல்லை. அவரது ஆத்மார்த்தமான பக்தர்கள் பலர் அவர் மிருகங்களை கருணையுடனும் அன்புடனும் மென்மையுடனும் நடத்திய விதங்களைப் பற்றி பல நிகழ்ச்சி விவரங்களை தெரிவித்திருக்கிறார்கள். மகரிஷி தாம் மனிதர்களை நடத்தியது போலவே மிருகங்கள், பறவைகள், மேலும் பூச்சிகளை கூட நடத்தியது உண்மையில் அற்புதமானதுதான். கர்னல் ANS மூர்த்தி பின்வருமாறு தெரிவித்தார். ஒரு தருணத்தில் சுவாமி அருகில் இருந்த குரங்குகளை பற்றி மனிதர்களை பற்றி பேசுவது போல பேசினார். அவர் குரங்குகளில் ஒன்றை தலைவன் என்று குறிப்பிட்டு அதன் நற்குணங்களை பற்றி பேசுவார். அவர் சொல்வதை நாங்கள் கேட்கும் விதம் அதற்கு பிடிக்காதது போல் குரங்கு முகத்தில் சேஷ்டைகள் செய்து காட்டும். தமது கையிலிருந்து ரமணர் உணவை அளிப்பதும் குறும்புத்தனமான குரங்கு அதை பெற்றோரிடமிருந்து பெறுவது போல் அவர் கையிலிருந்து எடுத்துக்கொள்வதும் மிக அற்புதமான காட்சியாக இருந்தது. அவரோடு குரங்குகளுக்கு எவ்வளவு நன்னடத்தை இருந்தது. ஆனாலும் பிறகு அவை பாறைகளின் மீது குதித்தோடி தங்கள் கவலையற்ற வழக்கமான காட்டு வாழ்க்கைக்கு சென்றுவிடும். தினம் தினம் பகவானுடன் என்ற நூலில் இந்த நிகழ்ச்சி குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்று ஸ்ரீராம நவமி ஆனதால் பகவான் சொன்னார், இன்று குரங்குகளின் தினம், அவற்றிற்கு உணவளிக்க வேண்டும் என்று சொன்னார். அதுபோலவே சுமார் 11 மணிக்கு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருந்த போது வைகுண்டவாசன் நிறைய உணவும் இனிப்பு உப்பு பண்டங்களும், அதாவது நாங்கள் ஏற்றுக்கொண்ட அதே உணவை எல்லாவற்றையும் கலந்து ஆசிரமத்தின் பின்புறத்தில் இருந்த படிகளுக்கு எடுத்துக்கொண்டு சென்றார். இரவில் பகவான் அவரை கேட்டார், பகலில் குரங்குகளுக்கெல்லாம் உணவளிக்கப்பட்டதா? நிறைய குரங்குகள் வந்ததா என்று கேட்டார். வைகுண்டவாசன் பதிலளித்தார், நான் போனபோது 2-3 குரங்குகள் தான் இருந்தன. சில நேரத்திற்கு பிறகு மேலும் நிறைய குரங்குகள் வந்தன. எல்லாவற்றிற்கும் நன்றாக உணவளிக்கப்பட்டது. அவை சண்டை போடவில்லை, ஒன்றை ஒன்று கடித்து கொள்ளவில்லை என்று சொன்னார்.
பகவான் சொன்னார், போதுமான அளவு உணவு இருந்தால் அவை சண்டை போடாது. தேவை இருந்தால்தான் எல்லா தொல்லையும் எழுகின்றன. சாப்பிட நிறைய உணவு இருந்தால் அவை தமது சந்தோஷத்தை காட்ட பெரிய கூச்சல் போடும். நான் மலையின் மீது இருந்தபோது கூட இத்தகைய அனுபவங்கள் இருந்தன. அங்கு குரங்குகளுக்கு அடிக்கடி உணவளிக்கப்பட்டது. ரோடா மெக்கைவர் பின்வருமாறு சொன்னார். ரமணரின் உதவியாளர் திரு கிருஷ்ணசுவாமி கூடத்தில் குறும்புத்தனம் செய்தோ அல்லது பழங்களை திருடியோ அமர்க்களம் செய்த குரங்குகளை அடிப்பார். ஒருமுறை பகவான் அவரிடம் சொன்னார், உங்களால் குரங்குகள் அடிக்கப்படவில்லை, நான் தான் அடிக்கப்படுகிறேன். வேதனை என்னுடையதுதான் என்று சொன்னார். சில பக்தர்கள் குரங்குகளைப் பற்றியும் அவை செய்த தொந்தரவுகளைப் பற்றியும் குறை சொன்னபோது பகவான் சொன்னார், இந்த இடமெல்லாம் ஒரு காலத்தில் குரங்குகள் சுதந்திரமாகச் சுற்றித் திரிந்து வந்த காடாக இருந்தது. பல நூற்றாண்டுகளுக்கு இந்த நிலம் அவற்றிற்கு இயல்பான வாழ்விடமாக இருந்து வந்துள்ளது. நாம் தான் அத்துமீறிகள், அவர்கள் இடத்தில் புகுந்தவர்கள். குறை சொல்வது நியாயமா? கொஞ்சம் சிரமத்தை ஏன் பொறுத்து கொள்ளக்கூடாது? தினம் தினம் பகவானுடன் என்ற நூலில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவான் குரங்குகளை பற்றி பேச ஆரம்பித்தார். அவை கூடுகள் கட்டுவதில்லை, பொருட்களை சேகரிப்பதில்லை. எது கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டு இரவு வந்ததும் மரங்களில் உட்கார்ந்து கொள்ளும். அவை சந்தோஷமாக இருக்கின்றன. அவற்றின் அமைப்பு முறை, அரசர்கள், சட்ட விதிகள், ஒழுங்குமுறை விதிகள், கொஞ்சம் இவற்றை பற்றி நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் பூரணமாகவும் நல்ல ஏற்பாடாகவும் உள்ளது. அவற்றிற்கெல்லாம் பின்னால் எவ்வளவு அறிவு! குரங்குகளுக்கு தவம் செய்வதை பற்றி கூட தெரியும் என்று நான் அறிவேன். குரங்கொன்று ஒரு குரங்கு கும்பலால் ஒடுக்கப்பட்டு கொடுமையாக நடத்தப்பட்டது. அதனால் அது காட்டுக்குள் சில நாட்கள் சென்று தவம் செய்து வலிமை பெற்று திரும்பி வந்தது. வந்து ஒரு மரக்கிளையின் மேல் அமர்ந்து அதை குலுக்கிய போது, இந்த குரங்கை முன்பு கொடுமைப்படுத்தி இதன் மேல் தம் உயிருக்கு பயந்த குரங்குகள் இப்போது இதன் எதிரில் நடுங்கி நின்றன. ஆமாம், தவத்தை பற்றி குரங்குகளுக்கு நன்றாக தெரியும் என்று நான் தெளிவாக அறிகிறேன். தினம் தினம் பகவான் என்ற நூலில் பின்வரும் நிகழ்ச்சிகளும் விவரிக்கப்பட்டுள்ளன.
ஒருமுறை ஒரு அணில் ரமணரிடம் வந்தது. அவர் வழக்கம் போல அதற்கு முந்திரி பருப்பு துண்டுகளை உண்பித்துக் கொண்டிருந்தார். ரமணர் என்னிடம் திரும்பி, ஷ்ராஃப் நேற்று கொஞ்சம் முந்திரி பருப்பு அனுப்பி அவற்றை எனது அறிவு கூர்மையற்ற நண்பர்களுக்காக அனுப்பியிருப்பதாக சொன்னார் என்று தெரிவித்தார். நான் சொன்னேன், ஒருவேளை நாங்கள் அணில்களை அறிவற்ற ஜந்துக்கள் என்று சொல்வதை பகவான் ஆட்சேபிக்கலாம். பகவான் பதிலளித்தார், அவை என்னுடன் தொடர்பு கொண்டு பேசுகின்றன. சில சமயம் நான் ஒரு சிறு தூக்கத்தில் இருப்பேன். அவை வந்து மென்மையாக என் விரல் நுனிகளை கடித்து தாங்கள் இருப்பதை தெரிவிக்கும். அது மட்டுமில்லாமல் அணில்களுக்கு தமக்கே உரிய மொழிகள் உள்ளன. இந்த அணில்களை பற்றிய ஒரு சிறந்த விஷயம் என்னவென்றால், அவை தமக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே சாப்பிடும், மற்றவற்றை விட்டுவிடும். ஆனால் எலி அப்படி இல்லை. அது தான் கண்டுபிடிப்பதையெல்லாம் தனது எலி துளையில் சேர்த்து வைத்துக் கொள்ளும். இவ்வாறு ரமணர் சொன்னார். நான் சொன்னேன், ஒருவேளை வருங்காலத்திற்காக திட்டமிடாமலும் சேகரித்து வைத்துக் கொள்ளாததாலும் அணில் எலியை விட குறைந்த அறிவு கொண்டது என்று சொல்லலாமா? அதற்கு பகவான் சொன்னார், ஆமாம் ஆமாம், இப்படி கேடுகெட்ட விதத்தில் வாழ்வதை நாம் மிகுந்த அறிவு என்று எண்ணுகிறோம். எவ்வளவு மிருகங்களும் பறவைகளும் இந்த உலகில் திட்டமிடாமலும் சேர்த்து வைத்து கொள்ளாமலும் வாழ்கின்றன என்று பாருங்கள். அவையெல்லாம் என்ன இறக்கின்றனவா? திரு TRA Narayana பின்வரும் நிகழ்ச்சியை விவரித்தார். ஒரு நாள் சுமார் 5 மணிக்கு நானும் பார்த்தசாரதியும் ஆசிரமத்தினுள் நுழைந்த போது நாங்கள் வராண்டாவில் ரத்திலாலும் அவரது வேலையாளும் உட்பட சுமார் 50 பேர் உட்கார்ந்திருப்பதை கண்டோம். பகவான் தமது மஞ்சத்தில் இல்லை. எனவே சுமார் 10 நிமிஷத்திற்கு காத்திருந்து பின்னும் பகவான் தம் இடத்திற்கு வராததால் அவர் வரும் வரையில் மாட்டுக் கொட்டிலுக்கும் ஆசிரமத்தின் மற்ற இடங்களுக்கும் சென்று பார்த்துவிட்டு வரலாம் என்று பார்த்தசாரதி யோசனை அளித்தார். எங்கள் சிறிய சுற்றுலாவிலிருந்து நாங்கள் திரும்பி வந்து கொண்டிருந்த போது ஒரு குழந்தை போன்ற குரல் Tamil இல் சி அசத்தே என்று சொல்வதை கேட்டோம். பிறகு நாங்கள் சமையல் அறையின் பலவித செடிகளுக்கு நடுவில் இலைகளில் அசைவுகள் இருப்பதை நோக்கினோம். கூர்ந்து கவனித்த போது அங்கு ஒரு சிறிய ஆடு, ஒரு சிறிய குரங்கு, ஒரு அணில் மற்றும் ரமணரும் இருப்பதை கண்டோம்.
ரமணர் கால்களை மார்பு வரை மடித்துக்கொண்டு உட்கார்ந்திருந்தார். அவர் தமது இடது கையில் ஒரு காகிதப்பை வைத்திருந்தார். அதிலிருந்து அவர் தமது வலது கையால் வேர்க்கடலையை எடுத்து ஆடு, குரங்கு, அணில் மற்றும் தமக்கே கூட முறைமுறையாக உண்பித்துக் கொண்டிருந்தார். அவரது முந்தைய சொற்கள் அணிலுக்கு அளிக்கப்பட்ட வேர்க்கடலையை பறித்து எடுத்துக்கொள்ள முயன்ற குரங்கிடம் சொல்லப்பட்டது போல தோன்றியது. நாங்கள் பார்த்து கொண்டே நின்றபோது 4 தோழர்களும் சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் நால்வரும் ஒருவரை ஒருவர் நோக்கியவாறு அருகருகில் இருந்தது மனதை மிகவும் தொட்டது. நால்வரையும் அவர்களது ரூபங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் சிறந்த நண்பர்களாகத்தான் நாங்கள் பார்த்தோம். அந்த காட்சியை பார்த்து என் மனதில் தோன்றிய உணர்ச்சிகளை எந்த வார்த்தைகளாலும் விவரிக்க முடியாது. கடைசியில் வேர்க்கடலை எல்லாம் தீர்ந்துவிட்டன. ரமணர் காகிதத்தை தூக்கி எறிந்துவிட்டு, போங்கடா என்று ஒருவர் தம் பேர குழந்தைகளிடம் பேசுவது போல சொன்னார். அந்த ஆடு, குரங்கு, அணில் எல்லாம் அகன்றன. ரமணரும் செல்ல முனைந்தார். தெய்வீகத்தின் வழியில் வரம்பு மீறி போன குற்ற உணர்வுடன், ஆனாலும் அதற்காக வருத்தப்படாமல் நாங்கள் விரைவாக அந்த இடத்தை விட்டு அகன்றோம். India வின் முந்தைய பிரதமர் திரு மொரார்ஜி தேசாய் மகரிஷியை பற்றி இப்படி சொன்னார். மகரிஷிக்கு எல்லாம் தெரிந்திருந்தது. அவருக்கு மிருகங்களின் மொழி தெரிந்தது. அவர் அவற்றின் குறைகளை கேட்டார். பசுவோ நாயோ காகமோ அல்லது குரங்கோ, அவர் எல்லா உயிர்களையும் ஒரே மாதிரி நடத்தினார். பிச்சைக்காரரோ கோட்டீஸ்வரரோ அவர் கண்களில் எல்லோரும் சமமாக இருந்தனர். அவர் திருவண்ணாமலையை விட்டு அகலவே இல்லை. அவர் வெளியில் சென்று மத பிரசங்கம் செய்ய மறுத்தார். அவர் சொன்னார், நான் ஒரு ஞானியானால் நான் எல்லோரையும் ஒரு ஞானியாகத்தான் கருதுகிறேன். அழிப்பதற்கு என்ன இருக்கிறது? ரமணர் எல்லோரையும் தாமே என்று கருதினார். ஒருவரையும் நிலை மாற்ற அவர் முயலவில்லை. ஒருவர் அவரது முன்னிலையில் தானாகவே மாறுதல் அடைந்தார். சுவாமி ரமணானந்த சரஸ்வதி, முன்னர் TN Venkatraman, பின்வரும் விஷயத்தை தெரிவித்தார்.
நான் 6 வயதில் பகவானிடமிருந்து எனது முதல் உபதேசம் பெற்றேன். ஸ்கந்தாசிரமத்தில் நொண்டியான ஒரு குரங்கிற்காக ஒரு தட்டில் பழங்களும் இனிப்புகளும் வைக்கப்பட்டிருந்தன. வேறு யாரும் இல்லாத போது நான் ஒரு இனிப்பை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டேன். அப்போது திடீரென்று அந்த குரங்கு அங்கு தோன்றியது. நொண்டியவாறே என்னிடம் வந்து என் முகத்தில் ஒரு அறை கொடுத்துவிட்டு தட்டை பிடுங்கிக் கொண்டது. அப்போது பகவான் அங்கு வந்து என்னிடம் சொன்னார், இது உனக்கு ஒரு பாடம். மற்றவர்களின் பொருட்களை விரும்பக்கூடாது என்று புரிந்து கொள் என்றார். நான் பல காலம் கழித்து ஆசிரமத்தின் தலைவரான பிறகு கூட இந்த உபதேசத்தின் ஆழ்ந்த பொருளை முற்றிலும் புரிந்து கொண்டேன்.